குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஐயா. ஸ்ரீனிவாசன், திருச்சி மாவட்டத்தில் பேசுகிறேன். நேற்றுக்கு ஆரோ தியானம் பண்ணேன் ராத்திரி. நினைவெளி வந்து தொப்புள் கீழ் 2 அங்குலத்தில் வச்சு அதை தியானம் பண்ண அந்த இடத்துல சுவாசம் அது வழியாக உள்புகுறதும் வெளியில் போகிற மாதிரியும் பாவனை பண்ணி பண்ண சொல்லியிருந்தீங்க. அது பண்ணும். கொஞ்ச காலம் கொஞ்ச நேரம் பண்ணோம். அதில் தொடர்ந்து அப்படியே மல்லாக்கு படுத்துண்டு பண்ணுற மாதிரி பண்ண கொஞ்சம் சிரமமாக இருந்தது, பண்ண முடியல, தொடர்ந்து பண்ண முடியல. ராத்திரி ஃபுல்லாக அதுலேயே இருந்தோம். அந்த அந்த நிலையிலே இருந்தோம். எனக்கு வந்து ராத்திரியில் வந்து முழிப்பு வந்துடுது, 2-3 தடவை முழிப்பு வந்துடுது. அப்பவும் திருப்பி திருப்பி அதே மாதிரி வச்சு பண்ணேன். ஒரு நல்ல ஒரு புது அனுபவமாக இருந்தது. ஆனால் வந்து அது இன்னும் கொஞ்சம் நிறையா அதில் அந்த உணர்ந்து பண்ணுற அளவுக்கு இன்னும் பாவனம் வரணும், அதை எதிர்பார்க்குறேன். அப்புறம் நேத்திக்கு சூரிய அஸ்தமனத்தில் வந்து சூரிய தியானம் பண்ணோம், நல்ல அனுபவம் கிடைச்சிது. இன்னைக்கு காலை பொழுது முயற்சி பண்ணோம். காலை பொழுதுல ஒரே மேகமூட்டமாக இருந்தது, மாடியில் போய் உட்காந்தோம். ஆனால் வந்து சூரிய உதயம் ரொம்ப ரொம்ப நேரமாச்சு. காலை பொழுது ஒரே மேகமூட்டமாக இருந்தது. அதனால் அங்கேயே மானசீகமாக பண்ணி மேகக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒளியை வச்சு பண்ணோம். அப்புறம் இறங்கி வந்துட்டோம். அலுவலுக்கு நேரமாயிடும் அப்படிங்கிறதுனால அதில் வந்துட்டோம். உங்களோட தியானம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. தேநீர் தியானமும் அருந்து தியானமும் நல்ல இருந்தது. ஏற்கனவே வந்து தேநீர் தியானம் படுத்தியிருக்கிறேன், அதுவும் நல்ல உயர்வாக இருக்குது. அப்புறம் வந்து நடைப்பயிற்சி தியானம் போட்டிருந்தீங்க, அதுவும் உயர்ந்த தியானம். அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் தியானம் போட்டிருந்தீங்க, அதுவும் செய்கிறோம். இந்த சூரிய தியானத்தில் நல்ல ஒரு பிரதிபலிப்பு கிடைச்சிது. உடல் வந்து விரிவடைந்து சுருங்குற மாதிரி ஒரு பாவனை கிடைச்சிது. அதே மாதிரி இந்த ஆறா தியானத்தில் வந்து உடலில் சில அதிர்வுகள் உணர முடிஞ்சுது.
மேலும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுன்னு இருக்கோம். நன்றி ஐயா. எனக்கு இது வந்து டவுன்லோட் ஆகிற மாதிரி இருந்தால் சௌரியமாக இருக்கும். உங்களோட வாய்ஸு டவுன்லோட் ஆகி அதுலேருந்து ப்ளே பண்ணுற மெடிடேஷன் மாத்திரம் அது மாத்திரம் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். நன்றி ஐயா, மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
Subscribe to my channel. And also press this bell icon.